மின்னூர் கிராமத்தில் போதை விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்திய கிராமிய காவல்துறை போலீசார் ஆர்வத்துடன் பங்கேற்ற பொதுமக்கள். திருப்பத்தூர் மாவட்டம் மாதனூர் ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்டது மின்னூர் கிராமம். இக்கிராமத்தில் பொதுமக்களுக்கு கள்ளச்சாராயம் போதை வஸ்துக்களான ஹான்ஸ், துளீப் ஆகியவற்றின் தீமை குறித்தும் மற்றும் செல்போன்களில் வரும் தவறான அழைப்புகளை எவ்வாறு கையாள்வது என்பது குறித்தும் கிராமிய காவல் நிலைய உதவி ஆய்வாளர் அய்யனார் பொது மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் உரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் சங்கரன், தண்டபாணி, சிவமூர்த்தி, கணபதி, சிவக்குமார், ராஜேந்திரன் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.